Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
முழு வேதாகமத்தையே ரெண்டு பீரியட்ஸ், ரெண்டு காலங்களாக பிரிக்கிறார். ஆபிரகாமின் காலம் அல்லது யுகம், மோசேயின் யுகம் என்று ரெண்டாக பிரிக்கிறார். ரெண்டாக பிரித்து அதை பற்றி போதிக்கிறார். பதினெட்டாம் வசனத்தில், கலாத்தியர் மூணாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் என்ன சொல்கிறாரு? கர்த்தர் ஆபிரகாமுக்கு சுதந்திரத்தை எப்படி கொடுத்தாருன்றதை பற்றி சொல்கிறார். சொல்லும்போது சுதந்திரம்னா ரட்சிப்பும் அதன் மூலமாக உண்டாகிற அனைத்து ஆசீர்வாதங்களும், அதுதான் சுதந்திரம்ன்றார். அந்த சுதந்திரத்தை ஆபிரகாமுக்கு கர்த்தர் எப்படி கொடுத்தாரு சொல்றாரு? வாக்கு தத்தத்தினாலே அதை அருளி செய்தாருன்னு பதினெட்டுல கடைசி லைன்ல சொல்றாரு. அதை எப்படி கொடுத்தாராம்? வாக்கு தத்தத்தினாலே கொடுத்தார் அப்படிங்கிறார். அப்போ வாக்கு தத்தத்தினால தான் கொடுத்தார் அதை. ஆபிரகாம் வந்து ஒன்றும் நியாயப்பிரமாணத்தினால ரட்சிக்கப்படலை. ஆபிரகாம் ஒன்றும் விருத்த சேதனத்தினால் ரட்சிக்கப்படலை. விருத்த சேதனமோ நியாயப்பிரமாணமோ வர்றதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ஆபிரகாம் வந்து நீதிமானாக எண்ணப்பட்டான் தேவனுடைய பார்வையில். தேவன் அவனை ஏற்றுக்கொண்டார், வாக்கு தத்தத்தை அவனுக்கு கொடுத்துருக்காரு. அவன் விசுவாசித்தான், அதனால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று வாசிக்கிறோம். அப்போ நியாயப்பிரமாணத்துக்கு முன்பாகவே, விருத்த சேதனத்துக்கு முன்பாகவே இதையெல்லாம் அவன் அடைந்தான் அப்படிங்கிறார். அப்போ கேள்வி என்ன வரும்? அப்போ நியாயப்பிரமாணமே இல்லாமல், விருத்த சேதனமே இல்லாமல் ஆபிரகாம் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டான் என்பது உண்மையாக இருக்குமானால் அப்புறம் எதுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதுங்கிற கேள்வி வரும். அதை ரைஸ் பண்ணுறார். அப்போ நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன? பத்தொன்பதாம் வசனம் துவக்கம் எப்படி சொல்கிறார்? அப்படியானால் நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்தை விவரிக்கிறார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை தான் இன்னைக்கு கவனிக்கணும் பாருங்க. இதில் தான் விஷயம் அடங்கி இருக்குது. அப்போ இது ரெண்டு காலங்களாக காலத்தை பிரிக்கிறார். ஆபிரகாமின் காலம், மோசேயின் காலம், ரெண்டு காலம். முதல்ல ஆபிரகாமை பார்ப்போம். ஆபிரகாமின் காலத்தை பற்றி என்ன சொல்கிறாரு? ஆபிரகாமுக்கு கர்த்தர் எப்படி தம்முடைய சுதந்திரத்தை கொடுத்தார், ரட்சிப்பையும் அதனோடு வருகிற அத்தனை ஆசீர்வாதங்களையும் எப்படிக்கு ஆபிரகாமுக்கு அவர் கொடுத்தாரு? ஒரு வாக்கு தத்தத்தை கொடுத்தார். அவன் விசுவாசித்தான், அவன் நீதிவானாக எண்ணப்பட்டான். அப்போ அவனுக்கு எப்படி அது கொடுக்கப்பட்டது? வாக்கு தத்தத்தின் வாயிலாக அதை அருளினார். அப்போ நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுறது நோக்கம் என்ன? அப்படி வாக்கு தத்தத்தினால தான் கொடுக்குறாருன்னா அப்புறம் எதுக்கு நியாயப்பிரமாணத்தை கொண்டு வரணும்? பதில் சொல்கிறார். அப்போ முதல்ல ஆபிரகாமை பார்ப்போம். ஆபிரகாம் பார்த்தீங்கன்னா கலாத்தியர் மூணாம் அதிகாரத்தில் அந்தபடி விசுவாச மார்க்கத்தார், நல்லா கவனிங்க, விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள்.
எப்படி சொல்கிறாரு? விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அதாவது ஆபிரகாமுக்கு பிறந்தவங்க, அவர் சந்ததியில் வந்தவங்க எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுறதில்ல. விசுவாச மார்க்கத்தார் ஆபிரகாமை போல வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து பெற்றுக்கொள்கிறவர்கள் எல்லாரும் ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். சொல்லிட்டு சொல்றாரு. அதை சொல்லிட்டு பதினாறாம் வசனத்தில் அதை கண்டினியூ பண்ணுறாரு பாருங்க. ஏழாம் வசனம், விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்கள் ஆபிரகாமின் பிள்ளைகள் என அறியீர்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்பதாம் வசனம், அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடன் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள்னு சொல்லுது. எட்டாம் வசனத்தை கவனிங்க. மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்களாக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு, அதாவது இந்த புறஜாதிகள்லாம் வந்து இன்றைக்கி சபையில் சேர்றாங்க, இது உங்களுக்கு ரொம்ப புதிராக இருக்குது. பவுல் சொல்கிறாரு, இது வந்து பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாமுக்கு ஏற்கனவே முன்னறிவிக்கப்பட்டு விட்டது. என்னன்னு முன்னறிவிக்கப்பட்டது? புறஜாதிகளை விசுவாசத்தினாலே தேவன் நீதிமானாக்குவார். புறஜாதிகளை நியாயப்பிரமாணத்தை கொண்டு நீதிமானாக்குவார் இல்லை, ஏன்னா நியாயப்பிரமாணத்தை அவங்களுக்கு தரவே இல்லையா, அவங்களுக்கு என்னென்னு தெரியாது. அது புறஜாதிகளை விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு, உனக்குள், அதாவது ஆபிரகாமுக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும். சகல ஜாதிகள்னா எல்லா இனத்தை பாஷைக்காரர்கள், எல்லா இனம் ஜாதி ஜனங்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் நற்செய்தியாய் முன்னறிவித்தது. வேதம் முன்னாடியே சொல்லிடுச்சு, இந்த மாதிரி புறஜாதி எல்லாம் வருவாங்க, அவர்களெல்லாம் எப்படி நீதிமான்களாக்கப்படுவார்கள்? விசுவாசத்தினாலே, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அவங்க நீதிமானாக்கப்படுவார்கள் என்று சொல்றார். சொல்லிட்டு பதினாறாம் வசனத்தில் அதை அப்படியே பிக்கப் பண்றாரு பாருங்க திருப்பியும். ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும், நல்லா கவனிங்க, வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. யாருக்கும்? ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும். இது வந்து நீங்கள் பழைய ஏற்பாட்டில் வாசித்தீங்கன்னா நிறைய இடத்துல வருது. முதல்ல ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டு மூணு வசனங்களில் வருது. ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கிறார், நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ, உன் ஜனத்தெல்லாம் விட்டுட்டு வான்றாரு. அவனுக்கு சில வாக்குத்தத்தங்களை கொடுக்குறார். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், உன் மூலம் பூமியின் வம்சங்கள் எல்லாம், அதாவது எல்லா ஜாதிகளும் ஜனங்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். யார் மூலம்? ஆபிரகாமின் மூலம் அப்படின்னு அங்கே ஆரம்பிக்கிறார். ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து பல இடங்களில் வாசிக்கலாம் பாருங்க. ஆதியாகமம் பதிமூணு பதினஞ்சு பதினாறில் அதே தான், கொஞ்சம் வார்த்தைகள் வித்தியாசமாகலாம், ஆனால் எசன்ஸ் அதே தான். உன் மூலமாக எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற இந்த வாக்குத்தத்தங்களை உனக்கும் சந்ததிக்கும் தர்றேன் அப்படிங்கிறாரு. ஆதியாகமம் பதினேழு எட்டும் அதே தான் சொல்லுது, இருபத்தி நாலு ஏழும் சொல்லுது ஆதியாகமத்தில்.
என்ன சொல்லுகிறதின் சாராம்சம் என்ன? நான் உன்னை பெரிய ஜாதியாக்குறேன், உன்னுடைய சந்ததிக்கு இந்த தேசத்தை நான் கொடுப்பேன், உன்னுடைய வித்தின் மூலமாக தேசங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும், பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். இதுதான் எசன்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய டிரான்ஸ்லேஷன் இங்கிலீஷ் எடுத்து பார்த்தீங்கன்னா, in your descendants all the nation shall be பிளஸ்ட்ன்றதுக்கு பதிலாக இன் your seed அப்படின்னு வரும். அதை தான் டிசெண்டன்ஸ்னு பல மொழிபெயர்ப்புகள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துட்டாங்க, அல்லது ஆஃப் ஸ்ப்ரிங்னு மொழிபெயர்த்துருக்காங்க சிலர். கரெக்டு தான். அது சீட்னா என்ன? வம்சம். அதுலேருந்து தான் வம்சம் உண்டாகிறது அப்படி சொல்கிறாங்க. ஆனால் ஒரிஜினல் வந்து சீடு. பவுலப்போஸ்தலன் என்ன பண்ணுறாரு, அந்த சீடுன்ற அந்த வார்த்தையை எடுத்துக்கிறார். உன்னுடைய வித்தில், உன்னுடைய வித்தின் மூலமாக, உன்னுடைய வித்துக்குள் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை எப்படி டெவலப் பண்ணுறாரு பாருங்க. அதை உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னுடைய வித்துக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன், உன்னுடைய வித்தின் மூலமாக பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் அப்படிங்கிறார். பல காரியங்கள் வாக்கு பண்ணப்படுகிறது. யாருக்கு? ஆபிரகாமுக்கும் அவருடைய வித்துக்கும். ஆபிரகாமுக்கும் அவருடைய வித்துக்கும் பல காரியங்கள் வாக்கு பண்ணப்படுகிறது. யாருக்கு வாக்கு பண்ணப்படுகிறது நல்லா புரிஞ்சுக்கணும் பாருங்க. ஆபிரகாமுக்கும் அவருடைய வித்துக்கும். அதை பதினாறாம் வசனத்தில் எப்படி சொல்றாரு பாருங்க. ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததிக்கும். சந்ததி நீங்கள் மொழிபெயர்த்துட்டாங்க, அதை வச்சுக்கிட்டு எப்படி விளையாடுறாரு பாருங்க. ஆபிரகாமும் அவருடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. இப்போ கவனிங்க, சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். பன்மையில் சொல்ற ஒருமையில் சொல்லியிருக்காருன்றாரு. சந்ததிகளுக்குன்னு சொல்லல. அப்படின்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுன்னு வந்து அப்புறம் மற்ற சந்ததிகள் ஆயிடும். உன் சந்ததிக்குன்னு ஒருவனை குறித்து சொல்லுகிறார். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு சந்தேகத்துக்கு இடமில்லாத விதத்தில் சந்ததின்ற வார்த்தை ஒருவரை குறிக்கிறது என்றார். எந்த ஒருவரை குறிக்கிறது? அந்த சந்ததி கிறிஸ்துவே. அந்த சந்ததி கிறிஸ்துவே. வாக்குத்தத்தம் யாருக்கு? ஆபிரகாமுக்கும். வாக்குத்தத்தம் யாருக்கு? ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததியில் பிறந்த எல்லாருக்கும் இல்லை, ஆபிரகாமுக்கும் இயேசுவுக்கும் மட்டும்தான் வாக்குத்தத்தம். அதனால தான் நான் இந்த மூணாம் அதிகாரத்தில் அதுக்கு முன்னால் வாசித்ததுனால ஒன்பதாம் வசனம், அந்தபடி விசுவாச மார்க்கத்தார், விசுவாசமுள்ள ஆபிரகாமுடன் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள்ன்றது முக்கியம். எல்லாரும் இல்லை, விசுவாச மார்க்கத்தார், இந்த சந்ததி.
விசுவாச மார்க்கத்தார்னா இந்த சந்ததி கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறவங்க. வாக்குத்தத்தம் ஆபிரகாமுடைய எல்லா பிள்ளைகளுக்கும் இல்லை, ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததி என்று ஒருவரை குறித்து சொல்லி இருக்கிறது என்றார். அப்ப ஒருவரை குறித்து சொல்லி இருக்கிறோம், நாம் எப்படி பூமியின் வம்சங்கள் எல்லாம் அதில் இருக்குதுன்னு சொல்லலாம்? ஒருவரை குறித்தான்னு சொல்லி ஆபிரகாமுக்கும் இந்த ஒருவராகிய இந்த சந்ததி கிறிஸ்து என்கிற அந்த ஒருவருக்கும் தான் வாக்குத்தத்தம்னா எப்படி பூமியின் வம்சங்கள்லாம் ஆசீர்வதிக்கப்படுதுன்னு சொல்லலாம்? இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை பாருங்க, மூணாம் அதிகாரத்திலேயே கலாத்தியர்ல, நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராய் இருக்கிறீர்கள். ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கு, ஒருவருக்கு, கிறிஸ்து என்கிற அவருடைய சந்ததிக்கு வாக்கு கொடுக்கப்பட்டது. நீங்க வந்து கிறிஸ்துவுக்குள்ள இருந்தீங்கன்னா, நீங்க கிறிஸ்துவின் பேரில் விசுவாசம் வைத்திருந்தீங்கன்னா, நீங்க அவரை விசுவாசித்து அவருக்குள்ள வந்துட்டீங்கன்னா, நீங்க அவருக்குள்ள இருக்கிறதுனால, கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறதுனால, இத்தனை பேர் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறீங்க, நீங்க ஆபிரகாமின் சந்ததியாகி இருக்கிறீங்க. அந்த சந்ததிக்கு வாக்குத்தத்தம்னு ஒருவரை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த ஒருவருக்குள்ள இத்தனை பேர் இருக்கும். எல்லா பாஷைக்காரர்கள், ஜனம், ஜாதி சேர்ந்தவர்கள் இயேசுவின் பேரில் விசுவாசம் வச்சா அத்தனை பேரும் இருக்கிறோம். அப்ப நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறீர்கள், வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரமாய் இருக்கிறீர்கள். ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணின எல்லா காரியத்தையும் சுதந்திரிக்கிறவர்களாக இருக்கிறீர்கள். அப்படி என்ன வாக்கு பண்ணார் ஆபிரகாமுக்கு? நீங்கள் சொல்லலாம், ஒருவேளை பழைய ஏற்பாட்டில் அந்த வசனங்கள் எல்லாம் வாசிட்டு அப்போ கோட் பண்ண இல்லையா, ஆதியாகமம் பன்னெண்டு பதினேழு எட்டு இருபத்தி நாலு எல்லாம் சொன்னேன் இல்லையா, எல்லாம் வாசித்துட்டு ஒரு நிலத்தை தானே சொல்லியிருக்குது, அங்கே ஒரு நிலப்பரப்பை சொல்லியிருக்குது. கானான் தேசத்தை பார்த்துட்டு கண்களை ஏறெடுத்து பார், உன் கண் பார்க்கக்கூடிய அளவுக்கு உனக்கு தரேன், இந்த தேசத்தை உனக்கு தருவேன், நீ கால் மிதிக்கிற இடத்தெல்லாம் உனக்கு தருவேன்னு தேசத்தை ஒரு நிலப்பரப்பை அல்லவா சொன்னார் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. கலாத்தியர் மூணு பாருங்க. கலாத்தியர் மூணில் பதிமூணாம் வசனத்தில் சொல்கிறார், மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நீங்களாக்கி நம்மை மீட்டு கொண்டார். ஏன் மீட்டுக்கிட்டாரு? காரணம் சொல்கிறார் பதினாலாம் வசனத்தில், ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம், அதாவது ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால். அதாவது வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கும் சந்ததிக்கும் சொன்னார், சந்ததி கிறிஸ்து. அப்போ ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு என்கிற அந்த சந்ததியின் மூலமாக புறஜாதிகளுக்கு வரும்படியாகவும், நல்லா கவனிங்க, ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெரும்படியாகவும் இப்படி ஆயிற்று.
நல்லா கவனிங்க. எதுக்கு இயேசு சிலுவையில் மரித்தாராம்? ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தை அவருடைய சந்ததி கிறிஸ்து இல்லையா, அந்த கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிற அவரை விசுவாசத்தை வந்து அத்தனை பேரும் எல்லாரும் பெரும்படியாக அப்படின்னு சொல்லிட்டு, அதை பெறுறதுனா என்ன? கிறிஸ்துவுக்குள்ளே இருந்து கர்த்தர் சொன்ன ஆபிரகாமுக்கு சொன்ன ஆசீர்வாதத்தெல்லாம் பெறுறதுனா என்ன? அதுக்கு விளக்கம் சொல்கிறாரு. ஆவியை குறித்த வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகும். அப்ப ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் என்ன? எசென்ஷியலா கடவுளே வந்து ஆவியானவராக நம்முடைய உள்ளங்களில் வாசம் பண்ணக்கூடிய ஒரு நாள் வருகிறது அப்படின்னு அன்றைக்கு சொல்லப்பட்டது. அதை பெறுறதுக்காக அது வந்துருச்சுன்னா, அவர் வந்து நமக்குள்ள வாசம் பண்ற மாதிரி வந்துருச்சுன்னா அதுதான் ஆபிரகாமின் ஆசீர்வாதம். ஆசீர்வாதம்ன்ற வார்த்தை ரொம்ப அற்புதமான வார்த்தை பாருங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம். ஆபிரகாம் ஆசீர்வாதம்னு சொல்கிறோம் இல்லையா? ஆசீர்வாதம்னா என்ன அர்த்தம்? எண்ணாகமம் ஆறாம் அதிகாரத்துக்கு போனீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் என்கிற வார்த்தைக்கு அர்த்தத்தை அங்கிருந்து நல்லா விளங்கிக்கலாம் பாருங்க. எண்ணாகமத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்த உடனே வனாந்தரத்தின் வழியாக கூட்டிகிட்டு வர்றார். வரும்போது மோசேட்ட கர்த்தர் சொல்கிறார், இருபத்தி ரெண்டாம் வசனம். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆறு இருபத்தி ரெண்டு எண்ணாகமத்தில் மோசேயை நோக்கி, நீ ஆரோனோடும் அவன் குமாரரோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்கும் போது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது, இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் மேலே ஆசீர்வாதத்தை கூறணுமா? கூறும்போது என்ன சொல்லணும்னு வார்த்தைகளே சொல்லி தர்றாரு. இந்த வார்த்தையை சொல்லுன்னு எப்படி ஆசீர்வதிக்கணும் கவனிங்க. ஆசீர்வாதம்னா என்னன்னு வழங்கும். அவர்களை ஆசீர்வதித்து சொல்ல வேண்டியதாவது, அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதாவது, கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர் என்பதே. இன்னைக்கு கூட சபைகளில் ஆராதனை முடியும் போது இதை பாதிரியார்கள் சொல்றதை கேட்டிருப்பீங்க. இந்த அர்த்தம் என்னைக்காவது விளங்கியிருக்கா உங்களுக்கு? இதுதான் ஆசீர்வாதம், இதுதான் பிளெஸ்ஸிங் ஆர் பெனடிக்ஷன்னு சொல்கிறோம் இல்லையா, ஆசீர்வாதம் கூறுறதுன்னு. அந்த அர்த்தம் என்ன தெரியுமா? ஆசீர்வாதம்னா என்னன்னு தெரியுமா? ஒருத்தனை ஆசீர்வதிக்கிறதுன்னா என்னன்னு தெரியுமா? ஆசீர்வதிக்கிறதுனா ஒருவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் அவன் காக்கப்படுகிறான். அது மட்டும் இல்லை, தம்முடைய முகத்தை அவன் மேல் கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுகிறார். முகத்தை, தன்னுடைய முகத்தை என்ன பண்றார்? அவன் மேல கர்த்தருடைய முகப்பிரகாசம் அவன் மேல இருக்குது.
அப்படின்னா கர்த்தரை அவன் தரிசிக்கிறவன், கர்த்தரோடு கூட உறவு கொண்டிருக்கிறவன், கர்த்தரோடு நெருங்கி இருக்கிறவன், கர்த்தருடைய முகப்பிரகாசம் அவனுக்கு உண்டாயிருக்கிறது. அப்புறம் அவன் கிருபை பெற்றவன். உன்மேல் கிருபையாயிருக்க கடவன் என்ன? அப்படி கர்த்தருடைய முகப்பிரகாசத்தை பெற்றவன், கர்த்தருடைய கிருபையை பெற்றவன். கிருபைனா கர்த்தர் கொடுக்கிற எல்லா ஆற்றலையும் பெற்றவன். வெற்றிக்கான சகல ஆற்றலும் அவர்கிட்ட வருது அவனுக்கு. அப்புறம் கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கின்னு சொல்லும்போது ஆசீர்வதிக்கப்பட்டவன் யார்? ஆசீர்வாதம்னா என்ன? கர்த்தர் தம்முடைய முகத்தை ஒரு மனுஷன் மேல் பிரசன்னமாக்குகிறத. கடவுளுடைய பிரசன்னத்தை அவனுடைய முகத்தில் காணலாம். கர்த்தர் அவனுக்குள்ளே இருக்கிறாரு அப்படிங்கிற காரியத்தை அவனுடைய முகத்தில் காணலாம். அவனோடு கூட இருக்கிறாரு, அவனுக்கு அந்த தைரியம் இருக்குது, அவனுக்கு அந்த முகக்கலையிலே தெரியுது கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார், கர்த்தருடைய மனுஷன் அவன் என்கிறது தெரியுது. முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி அவன் தான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். கர்த்தருடைய முகத்தை அவன் மேலே பிரகாசிப்பிக்க பண்றாரு, அவன் மேலே கிருபையா இருக்கிறாரு, அவர் தம்முடைய முகத்தை பிரசன்னமாக்குகிறார் அவன் மேலே. தேவ பிரசன்னம் அவன் மேலே இருக்குது. உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர்னா சமாதானம்ன்றது ஷலோம். ஷலோம்னா என்னன்னு தெரியுமா? இஸ்ரேலில் ஏர்போர்ட்டில் போய் இறங்கினோன்னு அந்த ஷலோம்னு தான் அவங்க எல்லா ஆளுக்கு வணக்கம்னு சொல்கிறத அவங்க ஷலோம்னு சொல்கிறாங்க. நான் போனதில்லைங்க, ஆனால் போயிட்டு வந்தவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, அங்கே போய் இறங்கணுன்னு ஒரு ப்ரோஷர் கொடுக்குறானா, அதில் ஷலோமுங்கிறது விளக்கம் சொல்லியிருக்குதான். எங்கே போனாலும் அந்த வார்த்தை கேள்விப்படுறதுனால விளக்கம் சொல்லியிருக்காங்களாம். விளக்கம் என்ன தெரியுமா? ஷலோம்னா நாம் சொல்கிறோம் சமாதானம்னு, அவங்க என்ன தெரியுமா விளக்கம் கொடுக்குறாங்க? ஒன்றும் குறைவுபடாது, ஒன்றும் உடைந்து போயிராது, கெட்டு போயிராது. அதுதான் ஷலோம். ஷலோம்னா என்ன? எல்லாம் இருக்க வேண்டிய விதத்தில் இருக்குது, ஒரு குறைவும் இருக்காது, ஒன்றும் குறைவுபடாது, ஒன்று கெட்டு போயிருக்காது. பஸ் வெறும் சமாதானம் சொல்கிறதுக்கு எதுக்கு எப்படி இருக்குது? ஷலோம் அப்படின்னு ஒருத்தரை பார்த்து சொல்லும்போது உனக்கு ஒன்றும் குறைபடாமல் இருப்பதாக, ஒன்றும் கெட்டு போகாமல் இருக்கட்டும் உன் வாழ்க்கையில், ஒன்றும் உடைந்து போகாமல் இருக்கட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படின்னு சொல்கிறது தான் ஷலோம். நிறைய பேருடைய வாழ்க்கை உடஞ்சி போயிருக்கு இன்னைக்கு, சுக்குநூறாக இருக்குது. ஷலோம்னா அதெல்லாம் சரி பண்ணி கர்த்தர் ஒன்றும் உடஞ்சி போகாமல் கெட்டு போகாமல் குறைவுபடாமல் உன்னை வைப்பாராக அப்படின்றது தான் ஷலோம். அதுதான் ஆசீர்வாதம். நல்லா யோசித்து பாருங்கள், ஆசீர்வாதம்னா எவ்வளோ பெரிய காரியம் அதுன்னு பாருங்கள். இந்த ஆசீர்வாதம் எல்லார் மேலே எப்படி வரும்? எல்லாருக்கும் அது எப்படி வரும்? அதாவது வெறும் அவருடைய மாம்சீகமான சந்ததியின் மேலே மட்டும் இல்லை, அவர்கள் கொடுக்கப்படுகிற ஒரு நிலப்பரப்பு என்கிற ரீதியில் மட்டும் இல்லை ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் வந்து அதற்கும் மேலானது. இது ஒரு ஆவிக்குரிய விதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் உண்டாகிற தேவ கிருபை, தேவ பிரசன்னம், தேவ முக பிரகாசம், தேவ கிருபை, தேவ சமாதானம், இதுதான் ஆசீர்வாதம். அப்பனா ஒரு மனுஷன் ஆசீர்வதிக்கப்பட்டவன்னா அவன் என்ன பெற்றிருக்கிறான்? தேவனே உடையவனாய் இருக்கிறான், தேவனே அவனோடு இருக்கிறார். அதைத்தான் பதினாலாம் வசனத்தில் கலாத்தியர் மூணுல பவுல் சொல்றாரு. எதுக்கு சிலுவையில் இயேசு மரித்தார்? எதுக்கு சாபமானார்? ஏன் மரத்தில் தூக்கப்பட்டவன் சபிக்கப்பட்டவன் எழுதிக்கிறபடி நமக்காக அவர் சாபமானார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் புறஜாதிகளுக்கு உண்டாயிருக்கும்படியாகும். ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெரும்படியாகும். அப்படி ஆயிற்று. அப்போ ஆசீர்வாதத்தை பெறுறதுனா, ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை பெறுறதுனா என்ன? தேவ பிரசன்னத்தை உடையவர்களாக இருப்பது, தேவனுடைய கிருபை பெற்றவர்களாக இருப்பது, தேவ சமாதானத்தை உடையவர்களாக இருக்கிறது. எப்படி அதை உடையவர்களாகிறோம்? ஆவியானவரே வந்து நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெரும்படியாக அப்படி ஆயிற்று. உள்ள ஆவியை பெற்றிருக்கிறீங்களா? உள்ள ஆவியானவர் வந்திருக்காரா? வாசம் பண்றாரா? அப்ப நான் சொல்றேன், ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கு சொந்தக்காரர்கள். அவருடைய முகப்பிரகாசம் உங்கள் மீது இருக்கிறது, அவருடைய பிரசன்னம் உங்களில் இருக்கிறது. நீங்கள் கிருபை பெற்றவர்கள், தேவ சமாதானம் உங்களுக்கு உண்டாயிருக்க கடவதாக. அப்படி சொல்லுங்க தினந்தோறும், எனக்கு தேவ சமாதானம் உண்டாயிருக்கிறது, ஒன்றும் குறைவு கூடாது, எந்த விதத்தில் உடஞ்சி போனது கிடையாது, என்கிட்ட கெட்டு போகிறது கிடையாது, எல்லாவற்றையும் தேவன் காக்கிறார். அதுதான் ஆசீர்வாதம்.